This video sponsored by SBO Private Limited. Wait wait, skip பண்ணாதீங்க. நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே மணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதுதான் உங்களுக்கான பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து சோஷியல் மீடியா நாலேஜ் இருந்தாலே போதும். Facebook, Instagramல போஸ்ட் போட தெரிஞ்சாலே போதும். கண்டென்ட் ஷேரிங், கண்டென்ட் பப்ளிஷிங் இது மட்டும்தான் work. Daily 2 hours just spend பண்ணாலே போதும். டெய்லி நீங்கள் 300 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். அது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஸோ இந்த ஒர்க்குக்கான மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு WhatsAppல் உங்கள் நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக மோர் டீட்டெயில்ஸ் அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே குயிக்காக ரொம்பவே ஈஸியாக சின்ன சின்ன இன்க்ரீடியன்ஸை வச்சுட்டு எப்படி சூப்பரான பெப்பர் சிக்கன் மசாலா செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு என்னென்ன தேவைன்னா பூண்டு, மிளகு, உப்பு, எண்ணெய், சிக்கன். ஸோ இந்த 4 இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் நம்ம இந்த சிக்கன் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகு, உப்பு, மிளகாய்த்தூள், பூண்டு. நான் ஒரு நார்மல் சைஸ் பூண்டு ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். ஸோ இதை வந்து நல்லா வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. மிளகு வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு. இது எல்லாமே சேர்த்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை வந்து ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடியே சிக்கனை கழுவி வச்சுருக்கேன். ஸோ இந்த சிக்கனோட நம்ம ஆல்ரெடி இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை இதில் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மசாலா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் அதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ அப்போ தான் இந்த வந்து மசாலாலாம் அந்த சிக்கனுக்குள்ளே நல்லா இறங்கும். ஸோ ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் இதை வந்து குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஒரு 1/2 அன் ஹவர் நான் இப்போ மூடியை போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேனை வச்சு அந்த பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸோ அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பேன் நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இந்த எண்ணெயில் வந்து இப்போது நம்ம சிக்கன் ஆல்ரெடி மேரினேட் பண்ணியிருக்க சிக்கனை நம்ம ஆட் பண்ணலாம். ஸோ சிக்கனில் வந்து நான் தண்ணி சேர்க்கலை, ஓகேங்களா? ஸோ அந்த சிக்கனை அப்படியே கொஞ்சம் நல்லா எண்ணெயில் நல்லா போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஆயிலெல்லாம் மேலேயும் வரும். ஸோ இப்போ வந்து இதை வந்து ஒரு மூடியை போட்டு ஒரு 5 to 10 minutes நல்லா குக் ஆகிறதுக்காக மூடி வச்சிடுறேன். நம்ம சிக்கன் பெப்பர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டண்ட்டில் வரும். ஸோ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ட்ரேக்கு எடுத்து நான் வந்து சர்வ் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்பவே ஈஸியாக, ரொம்பவே சீக்கிரமாக, நமக்கு சமைக்கவே தெரியாதான்னு சொல்கிறவங்க கூட ஈஸியாக சூப்பராக சமைக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.